வணக்கம் நண்பர்களே. இன்று MySeller Central உங்கள் வணிக முடிவுகளுக்கு எவ்வாறு உதவுகிறது என்பதை கண்டுபிடிப்போம். முதலில் MySeller Central இல் உள்நுழைக. உள்நுழைந்ததும் உங்கள் வணிகத்திற்கான அனைத்து உள்ளீடுகளையும் பார்க்கலாம். இது இன்று, நாளை, முந்தைய 7 மற்றும் 30 நாட்களுக்கான ஆர்டர்கள், வருவாய் மற்றும் திரும்பப் பெறும் தகவல்களை பெற உங்களை அனுமதிக்கிறது. SKU வாரியாக பார்க்கவும் என்பதை கிளிக் செய்வதன் மூலம் உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும் முதல் ஐந்து களின் முழு விவரங்களையும் நீங்கள் பார்க்கலாம். இது வருவாய் மற்றும் தயாரிப்புகளின் விளிம்பு நேர தத்துவார்த்த வரைபடத்தை உங்களுக்கு வழங்கும். இது உங்கள் விளம்பரங்களுக்கான சிறந்த வழியை காண்பிக்கும். மேலும் சிறந்த களின் ஒப்பீட்டு அட்டவணை கிடைக்கும். இதில் 7 மற்றும் 30 நாட்களுக்கான தரவு அடங்கும். இந்த தரவை நீங்கள் வருவாய் மற்றும் தயாரிப்பு நேர குறிப்புகளின் அடிப்படையில் விளம்பர செலவுகளை முழுமையாக கட்டுப்படுத்தலாம். அதைத் தொடர்ந்து மாதாந்திர வருவாய் அறிக்கையை விற்கப்பட்ட யூனிட்களின் வரைபடத்துடன் காணலாம். இது உங்கள் விற்பனை சிறப்பாக செழிக்க உதவும் சுற்று முதல் மாத புதுப்பிப்பு தகவல்களை வழங்கும். இந்த தகவல் உங்கள் வணிகத்திற்கு முக்கியமான நம்பகத்தன்மையையும் ஒருமைப்பாட்டையும் உங்களுக்கு வழங்க முடியும். அடுத்து நீங்கள் SKU வாரியாக தகவல்களை பெறுவீர்கள். இதில் முக்கியமான தயாரிப்புகளின் இன்வெண்டரி, விற்பனை, ரிட்டர்ன்ஸ் மற்றும் கான்சலேஷன்கள் பற்றிய தரவுகளை காணலாம். இது உங்கள் சிறந்த தயாரிப்புகளை தொடர்ச்சியாக கண்காணிக்க உதவும். கேட்டகரி வைஸ் சேல்ஸ் கான்ட்ரிபியூஷன் வழியாக ஒவ்வொரு தயாரிப்பு பிரிவின் விற்பனை மற்றும் வருவாயை தொடர்பான தகவல்களை காணலாம். மேலும் முக்கிய மற்றும் துணை பிரிவுகளின் ரேங்கிங்கின் ஏற்ற தாழ்வுகளை பற்றிய விவரங்களையும் பார்வையிட முடியும். இந்த அறிக்கையை நீங்கள் பதிவிறக்கம் செய்யவும் முடியும். அறிக்கையின் வலதுபுறம் தயாரிப்பு பட்டியலின் நிலை காணப்படும். அங்கு ஆக்டிவ், இன்ஆக்டிவ் மற்றும் இன்கம்ப்ளீட் லிஸ்டிங்ஸ் பற்றி தகவல் இருக்கும். இதன் மூலம் உங்கள் பட்டியல்களை முழுமையாக செய்து அதிகமான தயாரிப்புகளை விற்பனைக்கு எடுத்து வர முடியும். மேலும் உங்கள் வியாபாரத்தின் மொத்த திறனை அதிகரிக்கலாம். அடுத்து அக்கவுண்ட் ஹெல்த் பகுதியில் நீங்கள் மார்க்கெட் பிளேஸில் உள்ள உங்கள் அக்கவுண்டின் ஒட்டுமொத்த நிலையை காணலாம். இதில் ஷிப்பிங் செயல்திறன், கஸ்டமர் சர்வீஸ் செயல்திறன் மற்றும் கம்ப்ளையன்ஸ் கொள்கைகள் ஆகியவற்றில் உங்களுக்கான ஸ்கோர்களை காணலாம். இந்த ஒட்டுமொத்த ஸ்கோர் மூலம் உங்கள் அக்கவுண்டின் சுகாதார நிலை எப்படி உள்ளது என்பதை அறியலாம். அடுத்ததாக கஸ்டமர் சர்வீஸின் செயல்திறனும் தெளிவாக கூறப்படும். இங்கு டிஃபெக்ட் ரேட் தொடர்பான தொகுப்பு தரவுகளை சதவிகிதம் நோக்கத்தில் காணலாம். அதில் நெகட்டிவ் மீறல்களின் பிரதிபலிப்பு, A to Z guarantee கிளையுங்கள், சார்ஜ்பேக் கிளையுங்கள் ஆகிய மூன்று மெட்ரிக்ஸ்கள் இடம்பெறும்.
இதனுடன் கம்ப்ளையன்ஸ் கொள்கைகளின் சதவிகித தகவல்கள் காணக்கூடியதாக இருக்கும். நீங்கள் உங்கள் வியாபாரத்தை மேலும் தான் துல்லியமாக கண்காணிக்க விரும்பினால் சேல்ஸ், இன்வென்ட்ரி மற்றும் பிசினஸ் பகுப்புகளை தொடர்ந்து பரிசீலிக்க முடியும். இதுதான் மைசெல்லர் சென்ட்ரல் டாஷ்போர்ட் பார்வை. இது உங்கள் ஒட்டுமொத்த வியாபாரத்தின் பறக்கும் காட்சி, பேர்ட்ஸ் ஐ வியூ என்பதை வழங்குகிறது. இதன் மூலம் உங்கள் மார்க்கெட் பிளேஸ் இல் என்ன நடைபெறுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம் மற்றும் ஒவ்வொரு மாற்றத்திற்கும் உங்களை செயலாக்கச் செய்கிறது. இந்த தகவல்களை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வியாபாரத்தின் இனிய நெறிப்படுத்தல்களின் திட்டமிடலை மேற்கொள்ளலாம், சரியான நேரத்தில் தகவலளிக்கப்படுபவர்கள் ஆகும்.